நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோ வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு உண்டு. சமீப காலமாக வைத்திய ரீதியாக செலவு செய்து பல்வேறு அடகு சமாச்சாரங்கள் அல்லது தன்னுடைய பத்திரத்தை வைத்திருந்ததெல்லாம் ரிலீஸ் பண்ணக்கூடிய காலகட்டம். மனைவியினுடைய உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளால் சிறு சிறு செலவினங்கள் இருந்து அதை சமாளித்து கொண்டிருந்தவர்களுக்கு இனி மகிழ்ச்சியும் ஆனந்தமே இருக்குமே தவிர செலவினங்கள் இருக்காது. உடன் பிறந்த 15ஆம் தேதி முடிக்க முன்பகுதியில் சிறு சிறு பாதிப்புகள் இருப்பதால் உடன் பிறந்த கடைசி சகோதரனுடன் வாக்குவாதங்களோ அல்லது பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக இல்லாத ஒரு சூழ்நிலை இருப்பதால் அமைதி காட்பதும் அல்லது விட்டு கொடுத்து போவதும் குடும்பத்துக்கு ஏற்படக்கூடிய சாபத்தை நிவர்த்தி பண்ணும்.
நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூன் மாத பலன்கள் 1/6/2024 முதல் 30/6/2024 வரை ஜூன் மாத பலன்கள். இந்த மாத பலன்களை பிரசன்ன அடிப்படையில் எடுக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அதற்கு என்றும் என அண்ணாமலையார் துணை இருப்பான் என்று சொல்லி இந்த ஜூன் மாதம் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் வாருங்கள்.
துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு ஜூன் மாத பலன்கள். தொழில்துறையில் அமோகமாக இருக்குது. திரைக்கடல் ஓடியும் திரவியங்கானேல் அப்படிங்கிற மாதிரி தொழில்துறையில் நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்களோ அவ்வளோ வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு உண்டு. சமீப காலமாக வைத்திய ரீதியாக செலவு செய்து பல்வேறு அடகு சமாச்சாரங்கள் அல்லது தன்னுடைய பத்திரத்தை வைத்திருந்ததெல்லாம் ரிலீஸ் பண்ணக்கூடிய காலகட்டம். மனைவியினுடைய உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும். பிள்ளைகளால் சிறு சிறு செலவினங்கள் இருந்து அதை சமாளித்து கொண்டிருந்தவர்களுக்கு இனி மகிழ்ச்சியும் ஆனந்தமே இருக்குமே தவிர செலவினங்கள் இருக்காது. உடன் பிறந்த 15ஆம் தேதி முடிக்க முன்பகுதியில் சிறு சிறு பாதிப்புகள் இருப்பதால் உடன் பிறந்த கடைசி சகோதரனுடன் வாக்குவாதங்களோ அல்லது பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக இல்லாத ஒரு சூழ்நிலை இருப்பதால் அமைதி காட்பதும் அல்லது விட்டு கொடுத்து போவதும் குடும்பத்துக்கு ஏற்படக்கூடிய சாபத்தை நிவர்த்தி பண்ணும். தன்னுடைய மகள் விஷயத்தில் உடல் ஆரோக்கியங்கள் மேம்படுத்தக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. எத்தனையோ டாக்டர் பார்த்துட்டேன் சரி வரலன்னு சொல்கிறவங்க இந்த மாதத்தில் டாக்டரை பார்க்கும் பொழுது ஒரு நிரந்தரமான சொல்யூஷன், தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாகவும் இந்த காலம் நடைமுறையில் இருக்குது. ஸோ இவ்வளவு சிறப்பு பெற்றக்கூடிய இந்த மாதமாக இருந்தாலும் விவசாயத்துறையினருக்கு இது ஏற்ற காலம் என்றாலும் கூட படிப்படியாக வளர்ச்சி, அதாவது டெட்லி ஸ்லோவாக தான் இது இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு சிறப்பான மாதம், பதவி உயர்வு உண்டு, பொருளாதார அபிவிருத்தி உண்டு. 21/6க்கு மேல் இது நடைமுறைக்கு வரும். அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு இன்னும் சிறிது காலம் பொறுத்திருங்கள். பேரும் புகழும் மட்டுமல்ல, பதவி உயர்வும் சம்பள உயர்வும் தங்களை நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை உணரக்கூடிய காலகட்டம். குலதெய்வத்துக்கு வேண்டிட்டோ தெய்வ வழிபாடுகளில் தடங்கள் ஏற்பட்டிருந்தாலோ அந்த பிரார்த்தனையை நிறைவு செய்வதற்கு இது உகந்த நேரம். தெய்வ சம்பந்தப்பட்ட பிரார்த்தனையை இனி வருங்காலங்களில் கூட்டிக் கொள்ளாமல் இருக்கிற பிரார்த்தனையை குறைப்பது, அப்படி ஏதாவது தெய்வத்துக்கு வேணும்னா உடனடியாக சென்று செய்வது மேலும் நற்பலன்களை கொடுக்கும். இந்த மாணவ மணியர்களுக்கு படிப்பில் கவனம். கடந்த 6 மாத காலமாக படிப்பு விஷயத்தில் நன்கு இருந்தாலும் கூட இடையில் பள்ளி விடுமுறையாகப்பட்டது. இப்பொழுது எல்லாம் கஷ்டமாக இருக்கிறதே அல்லது குழப்பமாக இருக்கிறதே என்ற சூழ்நிலையை மாற்றும் அமைப்பு உள்ள கிரகங்கள் நடைமுறையில் இருப்பதால் படிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருப்பது இந்த காலாண்டு தேர்வு மட்டும் இல்லை, இந்த ஆண்டு முழுவதும் வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அதி அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. ஸோ இந்த ராசி நட்சத்திரக்காரர்கள் அதிகால வேளையில் எந்திரிச்சு வாகனங்கள் செல்லும் பொழுது சற்று கவனம் தேவை. இது பிரதானமாக 11/6/2024 முடிக்க இந்த மாதிரி நடைமுறையில் இருப்பதனால் வண்டி வாகனங்களில் காலை நேரத்தில் வெளியில் செல்கிறவங்க, பால்காரரு, பேப்பர்காரு, அது போக வேலை நிமித்தமாக பஸ் ஸ்டாண்டில் ட்ராப் பண்ண போகிறேன்னு சொல்கிறவங்க, அல்லது வேறு ஒரு வேலையாக போகிறவங்க, அல்லது இரவு பொழுது வண்டியில் திரும்புகிறவங்களாம் இந்த நான் சொன்ன நேரங்காலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கூடுதல் கவனமாக இருப்பது பல வகையிலும் நன்மை பயக்கும். கலந்து இந்த ராசிக்காரர்கள் ஒரு தடவை மலையேறும் முருகனை போய், எந்த மலையோ, பழனி மலையோ மருதமலையோ ஏதாவது ஒரு முருகனை போய் சேவிச்சுட்டு வர்றது தனக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை தடுத்து நிறுத்துவான் கந்த கடவுள்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான். ஸோ 65% 70% ஜாதகத்தில் நல்லா இருந்தாலும் ரிஷபத்தில் 4 கிரகத்தினுடைய கூட்டு சேர்க்கை, அதை கன்னியில் இருக்கக்கூடிய கேது, இதெல்லாம் கணக்கில் எடுக்கும் பொழுது, இந்த வருட பலன்களும் கணக்கில் எடுக்கும் பொழுது சிறு சிறு உபாதைகளும் சிறு சிறு விரயங்களும் இருக்குது. அதை மாற்றுவதற்கு தெய்வ பிரார்த்தனையும் சிந்தித்து செயல்படுவதும் குறிப்பறிந்து செய்வதும் மேலும் சுப பலனையும் நன்மையும் கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு இந்த துளாராசிக்காரர்கள் நடைமுறைப்படுத்தினால் இந்த மாதம் மிக சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. துளாராசியில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்த விஷயத்தில் ஏதாவது செலவினங்கள் வைத்து விடும். அதாவது பைப்பு சரியில்லைன்னா பைப்பை மட்டும் மாற்றிக்கணும், இல்லைன்னா ஒட்டு மொத்தத்தையும் ஒரு செலவினங்களை கொடுத்து விடும். லைட் எரியலேன்னு தொட்டால் அது ஒரு செலவு இழுத்துகிட்டே போயிடும். அதனால் செலவினங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அசையும் சொத்து அசையாஞ்சொத்தில் இருப்பதால் சற்று கவனமாக இருப்பது, அல்லது சிறிது காலம் பொறுத்து அந்த வேலையை சரி பண்ணி கொள்வது, அல்லது சராசரி வாழ்க்கைக்கு தேவை என்றால் எந்த பொருளோ அந்த பொருளை மட்டும் முறையான ஆளுகளை வைத்து செய்யும் பொழுது மிகப்பெரிய செலவுல இருந்து தவிர்க்கப்படலாம். கடந்து சமீப காலமாக நட்பு வட்டத்துக்கு அல்லது பங்காளிகளுக்கு உதவி செய்து அதனால் கெட்ட பேர் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நடைமுறையில் இருந்தது. அதுவும் மாறிவிட்டது. இருந்தாலும் அந்த வடு மாறாதுங்கிறதுனால இனி வருங்காலங்களில் எதுக்கெடுத்தாலும் யோசிக்காமல் கொள்ளாமல் உதவி செய்வதோ அல்லது அவர்களுக்கு ஆலோசனை கூறுவதோ நிறுத்தி கொள்வது உங்களுடைய கௌரவத்தை தூக்கி நிறுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுக. துளாராசியில் இருக்கிறவர்கள் மாதுளம்பழம் வாங்கி மாதுளம்பழத்தால் தெய்வத்துக்கு அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், மாதுளம்பழ அர்ச்சனை உண்டு. கோயிலில் சொன்னீங்கன்னா பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணி கொடுக்கும் பொழுது மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும், குழந்தையினால் ஏற்படக்கூடிய வைத்திய செலவுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். தொழில்துறை மிக டாப்பாக இருக்கும். வீட்டிலே சாப்பிட நேரம் இருக்காது, அந்தளவுக்கு தொழில்துறைகள் மிக டாப்பாக இருக்கும். தன்னுடைய ஆயுள் பலத்தில் இது முடிக்க இந்த ஆண்டு மாதிரி எந்த வருஷமும் இல்லையே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் இருக்குது. உங்களுடைய முயற்சி வீண் போகாது. தாய் தந்தையரில் தகப்பனாருடைய உடல்நிலையில் பாதிக்கப்படும். சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கும். தாயார் வழியில் வந்து அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்வது, தாயார் இருந்தாங்கன்னா அவங்கள பராமரிப்பது, இதெல்லாம் துளாராசிக்காரர்கள் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் நைட்டாவது வந்து அவங்களுக்கு உதவி செய்வது மிகப்பெரிய இடர்பாடுகள் இன்னல்களிலிருந்து விமோசனத்தை கொடுத்து தனக்கு மட்டும் இல்லாமல் தன் சங்கதிகளுக்கும் கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த மாதத்திலிருந்து தொடங்குகிறது என்று நினைவில் கொள்ளணும். ஜூன் மாதம் துளாராசிக்கு அற்புதமான மாதம். ஆனால் தன்னுடைய தாய் தந்தைகளை பராமரிக்க வைக்க வேண்டிய மாதம் என்பதை உணர்ந்து செயல்படணும். ஆக இந்த துளாராசிக்காரர்கள் இந்த ஜூன் மாதம் நான் சொன்னக்கூடிய அந்த பரிகாரங்களையும் தான் சொன்னக்கூடிய அந்த பிராசத்தையும் நடைமுறை வாழ்க்கைக்கு கடைப்பிடிக்கும் பொழுது இனி வருங்காலங்களில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் எல்லாம் நீங்கும். இதுக்கு வருங்காலத்தில் ஏற்றத்துக்கு இதுவே அடிகோலாக இருக்கும். இந்த ஜூன் மாதம் 17ஆம் தேதிக்கு மேல் அத்தனை செயல்களும் நடைமுறைக்கு வரும் என்பதை நினைவில் கொள்க. ஆக இந்த ஜூன் மாதம் நற்பலனையே கொடுக்கணும், வெற்றியே கொடுக்கணும். சிறு இடைஞ்சல் இருந்தாலும் அது இது கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து விட வேண்டும் என்று உங்கள் சார்பாக வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார்.